திமுகவில் ஒருத்தன் இருக்கணும்னா அவன் ஒண்ணு வந்து ரவுடியா இருக்கணும், குண்டு வைக்கிறவனா இருக்கணும், இல்லைன்னா கற்பழிப்பு குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா மூணு நாலு பொண்டாட்டி கட்டணவனா இருக்கணும். கரெக்டு தானே? தலைவர் எவ்வழியோ அவ்வழி தொண்டர்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! கேவலம் சார், கேவலத்தினுடைய உச்சம். அதாவது ஒரு ரவுடியை காப்பாத்துறதுக்கு, ஒரு மொள்ள மாதிரியை காப்பாத்துறதுக்கு, ஒரு கற்பழிப்பு குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு, ஒரு ஒரு ஹேபிச்சுவல் அபண்டரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு தூரம் போராடுமா ஒரு அரசாங்கம்? மாவு கட்டுல அந்த மாவு கட்டை எடுத்து பார்க்கும்போது இல்லைன்னா அதை அப்படியே வச்சு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது உள்ளால காலில் எந்த காயமும் இல்லைன்னு வச்சிருக்கலாம், உடைச்சிடணும் சார். நான் வாழ்க்கை ஃபுல்லா ஒரு கால் இல்லாம எப்படி அனுபவப்படுறேனோ அதை இவங்கெல்லாம் அனுபவிக்கணும் சார். அதை மட்டும் இல்லை சார், எதெல்லாம் வெட்டணுமோ வெட்டிடணும் சார் இவங்கெல்லாம். இது ரொம்ப ரொம்ப வருத்தமானது. இந்த உதயநிதி இந்த சின்ன துண்டு சீட்டு எங்க போச்சு?
இவ்வளோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடக்குது. ஆனா இங்க ஆளும் அரசாங்கம் இதெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை போல தெரியுது.
ஆமா சார், கருணாநிதி குடும்பத்துல என்ன இடி உழல, அங்க இடி உளுந்தாதான் இதெல்லாம் விடிவு காலம் கிடைக்கும். இந்த அமைச்சர் இந்த கோவி செழியன்லாம் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, இந்த மாதிரி கூறு கட்டவங்களெல்லாம் மாடு மேய்க்க லாய்க்கு இல்லாதவங்களெல்லாம் கொண்டு அமைச்சராக்கி வச்சிருக்கீங்க. ஜோதிகா இந்த தர்மபத்தினி எங்க போச்சுது சார்? சூர்யா எங்க சார் போனாரு? மிச்சர் அவர் தான் சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினேழுல, நாம நண்பர்களே நாம எல்லாம் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். இப்ப இந்த புண்ணாக்கு மாடம் எங்க போனாரு? மிச்சர் சாப்பிட்டு அதே மிச்சரை இவர் தின்னுட்டு இருக்காரோ? இல்ல சித்தார்த்தனி ஒருத்தன் உண்டுல, இந்த ஆளு இருக்கானா செத்து போயிட்டானா அந்த ஆளெல்லாம்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சென்னை anna university இந்த பாலியல் வழக்கை வந்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் தீவிரமாக வந்து இதில் நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் சூமோட்டாவை வந்து எடுத்து விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக உங்கள் தகவல் தான்.
அதாவது வந்து இந்த வழக்கில் நீதி கிடைக்கணும்னா, இந்த வழக்கில் இல்லை, தமிழ்நாட்டில் நடந்த எந்த ச குற்ற சம்பவங்களாக இருந்தாலும் அதுக்கு நீதி கிடைக்கவே கிடைக்காது. தமிழக காவல்துறையால் நீதி கிடைக்காது. ஏன்னா அந்த காவல்துறையினுடைய அமைச்சர் அப்படி. நம்ம வந்து ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, இருக்கிறவன் ஒழுங்காக இருந்தால் சிறைக்கிறவன் ஒழுங்காக சிறைப்பான்னு சொல்லுவாங்க. ரொம்ப சாதாரண மக்கள் பேசக்கூடிய ஒரு பேச்சு வழக்கில் உள்ள ஒரு பழமொழி இது. அதாவது ஒருத்தர் வந்து சரியாக இருந்தாருன்னா கீழே இருக்கக்கூடியவங்க சரியா இருப்பாங்க. அப்போ முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கக்கூடியவர் சரியான நபராக இருந்தால் காவல்துறை தன்னுடைய கடமையை சிறம்பட செய்யுங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. தமிழக காவல் காவல்துறை வந்து சிறப்பானதுதான். இன்னொரு முக்கியமான விஷயம், முதலமைச்சருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது யாரு? துணை முதலமைச்சர். அந்த பதவியில் இருக்கக்கூடியது யாரு? சின்ன துண்டு சீட்டு சின்ன துண்டு சீட்டு உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, கரெக்டு தானே?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அந்த ஈர வெங்காயம் அந்த பதவியில மட்டும் இல்ல, இந்த பாதிப்பு இந்த சம்பவம் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் மெம்பராவும் இருக்காரு.
ஆ.
இருக்காரு தானே? இருக்காரா இல்லையா?
ஆமா.
இருக்கார்ல. அவரு என்னத்தை அங்க புடுங்கிட்டு
இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த அரசாங்கம் நியமிச்சது அந்த உதயநிதி அவர்கள.
ஆ இந்த அரசாங்கம் வந்த பிறகு வேற ஆளே கிடைக்காம இந்த புண்ணாக்க கொண்டு போய் நியமிச்சிங்கல்ல, அங்க ஏதாவது சிசிடிவி கே கேமரா எல்லாம் சரியா இருக்கா இல்லையா? ஐம்பதுக்கு மேற்பட்ட சிசிடிவி கேமரா வேலை செய்யலையா? அப்ப அங்க என்னத்தை பண்ணிட்டு இருந்தாரு இவரு? சிண்டிகேட் மெம்பருக்கு அது பொறுப்பு கிடையாது, துணை முதலமைச்சரும் கூட. அப்ப இவர் வந்து இதுல இவருக்கு பங்கே கிடையாதா? எங்கமே ஒளிஞ்சிட்டு கிடக்காரு சார். இருந்தாலும் இது வரைக்கும் பேச்சு மூச்சு இல்லை சார். அப்பா மகன் ரெண்டு பேர்த்தையும் காணலையே சார், சீன்லே இல்லையே சார். திமுக காரன் இந்த கொடுமையை பண்ணிருக்கா சார். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். காவல்துறை இதே மாதிரி வந்து அதுல ஒருத்தர் மட்டும்தான் வந்தாரு, அந்த சாருன்னு சொன்னதெல்லாம் கிடையாது, இல்லைன்னா அந்த மொபைல் வந்து ஏரோப்ளைன் மோட்ல இருந்து இவருக்கு எப்படி தெரியும் சார்? அந்த மொபைல் ஏரோப்ளைன் மோட்ல இருந்ததுன்னு இவருக்கு எப்படி சார் தெரியும்? ஏரோப்ளைன் மோடுல இருந்துன்னா எந்த நம்மளெல்லாம் மொபைலை பயன்படுத்திட்டு தானே இருக்கோம். ஏரோப்ளைன் மொபைல் மோடுல போட்டா அந்த மொபைல்ல இன்கமிங் எப்படி சார் வரும்? ஒரே ஒரு இடத்துல மட்டும் வரும். வைஃபை கனெக்டிவிட்டி இருந்து அதுல எல்லாம் எனேபிள் பண்ணா பண்ணிட்டு தான் வரும். ஏரோப்ளைன் மோட்லேயும் வைஃபை கனெக்ட் இது பண்ணிருந்தா வைஃபை காலிங் இதுல இருக்கணும். அந்த இந்த இவ்வளவு செட்டப் இருக்கணும். இந்த ரவுடி பயிலுக்கு அதெல்லாம் தெரியுமா முத? இல்ல அங்க வந்து இன்டர்நெட் கனெக்டிவிட்டி அவனுக்கு கிடைக்குமா? அப்ப அதையும் சேர்த்து சொல்லணும்ல இவரு. அவ்வளவு அயோக்கியத்தனம் சார்.
இல்ல, ஏரோப்ளைன் மோட்ல இருந்தாக்கா அவன் மொபைலை யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டான். ஆனா நாங்க மொபைல் நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி புடிச்சோன்றத காவல்துறை பதிவு பண்றாங்களே, இதுலயே ஒரு முரண்பாடு இருக்கே.
ஆ அதானே மொபைல் ஏரோப்ளைன் மோட்ல இருந்துன்னா மொபைல் எங்க இருக்குன்னே தெரியாது முத. அது நெட்வொர்க் வேலை செய்யாது. அப்ப நெட்வொர்க் வேலை செய்யாம இருக்கு கண்டுபிடிச்சாங்களா? கண்டுபிடிச்ச உடனே முத தலைமறைவா இருந்தானா இவனை தேடி கண்டுபிடிச்சாங்களா? அப்புறம் தப்பி ஓடினானா, ஓடினால வழுக்கி விழுந்துட்டானா? அப்படித்தானே? அப்படி நம்ம நம்பணும்னு எதிர்பார்க்கறாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. கேவலம் சார், கேவலத்தினுடைய உச்சம். அதாவது ஒரு ரவுடியை காப்பாத்துறதுக்கு, ஒரு முள்ள மாதிரியை காப்பாத்துறதுக்கு, ஒரு கற்பழிப்பு குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு, ஒரு ஒரு ஹேபிச்சுவல் அபண்டரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு தூரம் போராடுமா ஒரு அரசாங்கம்? கேவலமா இல்லையா? அந்த நாயை பிடிச்சி ஜெயில அடைக்க கூடாதான், ஒரு நாள் கூட இந்த புண்ணாக்கு ஜெயில இருக்கக்கூடாதான். அதுக்காக வேண்டி ஒரு மாவு கட்டை போட்டு, மாவு கட்டை வந்து இப்ப அதுல சரியான இந்த விசாரணையை மாவு கட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். ஏன்டா கேட்டீங்கன்னா இந்த மாவு கட்டு உண்மையா சிபிஐ விசாரணைக்கு வரும்னு நான் நம்புறேன். வரும் பட்சத்துல முதல் அங்க இருந்து ஆரம்பிக்கணும். இல்லைன்னா அந்த காலை உடைக்கணும் சார். மாவு கட்டுல அந்த மாவு கட்டை எடுத்து பார்க்கும்போது இல்லைன்னா அதை அப்படியே வச்சு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது உள்ளால காலில் எந்த காயமும் இல்லைன்னு வச்சிருக்கலாம், உடைச்சிடணும் சார். நான் வாழ்க்கை ஃபுல்லா ஒரு கால் இல்லாம எப்படி அனுபவப்படணும் அதை இவங்கெல்லாம் அனுபவிக்கணும் சார். அதை மட்டும் இல்லை சார், எதெல்லாம் வெட்டணுமோ வெட்டிடணும் சார் இவங்கெல்லாம். சார் இந்த சம்பவம் எல் எடுத்ததுக்கெல்லாம் ஊப்பி ஊப்பின்னு சொன்னாங்கல்ல சார், இந்த ஒரு டூ ஹண்ட்ரட் ஊபிஸ் சொல்லிட்டு நடக்காங்கல்ல சார். இந்த சம்பவத்துல ஊப்பியில இந்த சம்பவம் நடந்தா என்ன சார் நடக்கும்? இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இந்த மாதிரிப்பட்ட பெண்களை மானபங்கப்படுத்துறது, கற்பழிச்சவருக்கெல்லாம் அங்க என்ன சார் தண்டனை கொடுத்தாரு? அந்த சன்னியாசி என்ன தண்டனை கொடுத்தாரு? சுட்டு கொன்னாரா இல்லையா? என்கவுண்டர்ல போட்டாரா இல்லையா? எனக்கு கண்டதுக்கெல்லாம் ஊப்பி நேத்தை கிட்ட.
சுட்டு கொன்னதை விட அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து பறிமுதல் பண்ணாரு.
ஆமா, எல்லாத்தையும் பண்ணாரா இல்லையா? பில்டிங்கை இடிச்சார், புல்டோசர் பாபா இடிச்சார். உடனே நீ தேவையில்லை, நீ வாழவே வேண்டாம், கரெக்டு தானே?
இந்த மாதிரி ஒருத்தரை என்கவுண்டர் போடுறதை விட்டுட்டு அவன் தப்பிச்சு ஓடுறான். தப்பிச்சு ஓடுனான்னு காரணம் சொல்றீங்களா? சுட்டு தள்ள வேண்டியது தானே. எதுக்கு அவனை பாதுகாத்து வச்சிருக்கிய அப்படின்னா அவனுக்கு மேல இன்னொருத்தன் இருக்காங்கிறது வெளியே தெரியுதுல்ல. அந்த இன்னொருத்தன் யாரு, அந்த சாரு, அந்த மோர் யாருங்கிறது தான் இப்ப இதுல முக்கிய இதா இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து ஹைகோர்ட் பேர். என்னுடைய இது ரொம்ப ரொம்ப வருத்தமானது. இந்த உதயநிதி இந்த சின்ன துண்டு சீட்டு எங்க போச்சு? அது சிண்டிகேட் மெம்பரா இருக்குது இல்ல. அப்ப இதுல ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்யணுமே வேண்டாம்?
இல்ல, அந்த anna university யில அவர் சிண்டிகேட் மெம்பரா இருக்காரு. இந்த சம்பவத்தை வந்து பெரும்பாலும் யாரும் பேசல, எந்த ஊடகமும் இதை வெளியே கொண்டு வரல.
அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் மெம்பர் தான் அந்த சின்ன துண்டு சீட்டு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சருங்கிறதே யாருக்கும் மறந்து போச்சு, யாருக்குமே தெரியல. Thamarai TV மூலமா தான் இது வெளியே தெரிய வேண்டியது இருக்கு. இதுல வந்து அடுத்த கட்டமா என்ன அப்படின்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக ஏன்னா தெரிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. annamalai அதிருப்தின்னு உச்சத்துக்கே போயிட்டார். இதுவரைக்கும் அந்த மனிதரை நீங்க பார்த்திருக்க முடியாததை நேற்றை பார்த்தீங்க, பார்த்தோம், நம்ம எல்லாருமே பார்த்தோம் வீடியோவில். அந்த அளவுக்கு உச்சத்துல அவர் இருந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனா அவருக்கு அந்த வலி உண்டு. அவர் வந்து கர்நாடகத்துல வந்து ஐபிஎஸ் ஆபீசராக அவர் இருந்தபோது அங்க ஒரு ஒரு ஏழை பெண்ணினுடைய ஒரு பத்தா பத்தா பன்னெண்டாம் வகுப்பு மான மகளை வந்து இதே மாதிரி ஸ்கூலுக்கு காலையில போச்சு, சாயந்தரம் வரும்போது அது வீட்டுக்கு வரல. அதுக்கு வந்து உடனே இது இந்த தகவல் தெரிஞ்ச உடனே இவர் வந்து அந்த இவர் தான் மாவட்ட அப்போ சூப்பரண்டா போலீஸ் டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட், அதாவது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பதவியில் அவர் இருந்தபோது நடந்த சம்பவம். இதை வந்து பிஹைண்ட் the காக்கிங்கிற புத்தகத்துல எழுதியிருக்காரு. இன்னைக்கு கூட அதை வந்து லைட்டா கோடிட்டு இருப்பார். அந்த சம்பவத்துல வந்து அந்த கடைசியில குற்றவாளியெல்லாம் பிடிச்சாச்சுன்னு சொல்லி அந்த பாதிக்க, அதாவது அந்த குழந்தைய அந்த மாணவியை கடத்திட்டு போய் கற்பழிச்சு கொன்னுட்டாங்க. இப்ப வந்து அந்த ரவுடிகள் அவ்வளோ உயர்த்தி அள்ளி தூக்கி கொண்டு போட்டுட்டு மிதிச்சுட்டு இப்ப அந்த மாணவியுடைய பெற்றோரை போய் பார்க்கிறார். பார்க்கும்போது அந்த மாணவியுடைய தாயிட்ட போய் அவர் பேசுறாரு, அம்மா நாங்க இந்த குற்றவாளி எல்லாம் தேடி ஒரே நாளையில் நைட்லயே பிடிச்சிட்டோம், அவளுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுப்போன்னு சொல்லும் போது அந்த தாய் சொன்னது, அந்த தாய் உள்ள கொந்தளிப்புல அது சொன்னது, நீங்க குற்றவாளியை பிடிச்சிட்டீங்க, என் மகளை மீட்டுட்டு வாங்கன்னு சொன்னார். சொல்லியிருக்கு, செத்து போற மகளை மீட்டு உயிரோட கொண்டு வாங்கன்னு அது கேட்டிருக்கு. அந்த அன்னைக்கு அவருக்கு மனசுல பதிஞ்சதுதான், அதனுடைய வெளிப்பாடு தான். ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு மனிதனாக அவர் நேற்றுக்கு அந்த மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுத்தார். சாட்டையை சுழத்துனது இன்னைக்கு காலையிலையும் அதே கதை தான். அதுக்காக வேண்டிதான், அதாவது தன்னை வருத்தணும் அப்படிங்கிறது.
இல்ல, தமிழகத்துல இவ்வளோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடக்குது. ஆனா இங்க ஆளும் அரசாங்கம் இதெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை போல தெரியுது.
ஆமா சார், கருணாநிதி குடும்பத்துல என்ன இடி உழல, அங்க இடி உளுந்தாதான் இதெல்லாம் விடிவு காலம் கிடைக்கும். அவங்க எதை பத்தி கவலைப்படலையே. அங்க இது கண்டவன் குழந்தை தானே, எவன் பிள்ளை வீட்டு பிள்ளைய தானே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கருணாநிதி வீட்டு பிள்ளைகள் பாதிக்கப்படும் போதுதான் இது வரும். அப்பதான் இவங்களுக்கு வந்து அது உணரும். இந்த அமைச்சர் இந்த கோவி செழியன்லாம் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, இந்த மாதிரி கூறு கட்டவங்களெல்லாம் மாடு மேய்க்க லாய்க்கு இல்லாதவங்களெல்லாம் கொண்டு அமைச்சராக்கி வச்சிருக்கீங்க. என்ன வார்த்தை சார் பேசிட்டு இருக்காரு அந்த ஆளு?
சேகர் பாபு என்ன சார் பேசிட்டு இருக்காரு? இவங்க எல்லாம் அவங்கவங்க வீட்டுல ரொம்ப பாசமா வளர்த்த அந்த மகளுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை வந்தாதான் இவங்களுக்கெல்லாம் உணர்வாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் இருக்காங்க இவங்கெல்லாம். ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல் சார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் எப்படி மக்கள் நாமெல்லாம் இப்படி கொந்தளிக்கிறோமோ, எப்படி அண்ணாமலை வந்து இதுக்கு மேல இவங்க மேல நம்பிக்கை இல்லை, நமக்கு நாமே சாட்டை எடுத்து அடிக்கிறது தவிர வேற வழி இல்லை அப்படின்னு நினைச்சாரோ.
இல்ல, இத சாட்டை அடிக்கிற சம்பவத்தை தான் வந்து இங்க இருக்கிற திமுகவினரும் சரி, திருமாவளவனும் சரி ஒரு நகைப்புக்குரிய விஷயமா வந்து கொண்டு போறாங்க.
ஆமா, திருமாவளவனுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து பட்டியலின சமுதாயமாக இருந்தா மட்டும்தான் அது வாயை திறக்கும். இது என்ன கர்மம் பிடிச்ச அரசியல்னே தெரியல சார். பாதிக்கப்பட்டது ஒரு ஏழை, ஒரு பெண்ணு, குறிப்பா ஒரு மாணவி. அப்ப அதுக்கு நீங்க என்ன பேசணும், அதை பேசணுமா வேண்டாமா? அதை விட்டுட்டு கிண்டல், நக்கல், நையாண்டி, இது வந்து கால்டுவெல் ஃபார்முலா. இவங்கெல்லாம் கால்டுவெல்லுடைய பேரன்கள். அதனால இப்படித்தான் பேசிட்டு அலைவாங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து அண்ணாமலை வந்து அந்த சாட்டையெல்லாம் அவரு அடிக்கும் போது, சவுக்கால் அடிக்கும் போது அதை அதை பார்த்து கண்ணீர் விட்டு கதறின பெண்களுக்கு தெரியும் சார். அந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஊடகம் மூலம், வீடியோ மூலமாக பார்த்துட்டு இருக்க தமிழ் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தெரியும் சார், யாரு நடிக்கிறா, யாரு என்ன பண்றான்னு தெரியும் சார். இன்னொன்னு ரொம்ப கேவலமான ஒரு இது என்ன என்ன தெரியுமா அந்த விஷயத்துல? ஜோதிகா அந்த தர்மபத்தினி எங்க போச்சுது சார்? சூர்யா எங்க சார் போனாரு? மிச்சர் அவர் தான் சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினேழுல, நாம நண்பர்களே நாம எல்லாம் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். இப்ப இந்த புண்ணாக்கு மாடம் எங்க போனாரு? மிச்சர் சாப்பிட்டு அதே மிச்சரை இவர் தின்னுட்டு இருக்காரோ? இல்ல சித்தார்த்தனி ஒருத்தன் உண்டுல, இந்த ஆளு இருக்கானா செத்து போயிட்டானா அந்த ஆளெல்லாம்? அதே மாதிரி ஆர்ஜே பாலாஜி, இவெல்லாம் திரைத்துறை சார்ந்தவங்க, அதனால நான் சொல்றேன். ஆர்ஜே பாலாஜின்னு ஒண்ணு ஒண்ணு ஒருத்தன் உண்டுல சார், இப்ப எங்க சார் போய் ஒளிஞ்சிட்டு கிடக்குறான்? ஏற்கனவே அதுக்கு தான் சொக்க வாசல்ல இருந்து எல்லாம் போட்டு காலி பண்ணிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்கெல்லாம் போராளி இல்ல சார். வெற்றிமாறன் ஒருத்தர் இப்ப படம் எடுத்து விடுதலை டூ வெளியிட்டு இருக்காருல்ல சார், அதுல என்ன சார் கருத்தை சொல்லியிருக்காரு? அதுல பெருமாள் வாத்தியார் என்ன பணியை சார் சார் மக்களுக்காக போராடுறாரு அதுதானே. அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிற போராடுற ஒரு நக்சலைட்டு பயங்கரவாதினாலும் நாங்க மக்களுக்காக போராடணும் நியாயப்படுத்தி எல்லாம் பண்ணல சார். அப்படித்தானே காட்சிப்படுத்தி வச்சாரு. குரல் கொடுக்கணுமா வேண்டாமா சார்? இது ஒரு மக்கள் தானே சார். என்ன பிஜேபி சம்பந்தப்பட்டவங்க குழந்தையே இது. அது யாரா இருந்துட்டு போடு சார். ஒரு பெண் இல்ல சார், சென்னையில இல்ல நடந்திருக்கு, பெரிய ஒரு முக்கியமான யூனிவர்சிட்டியில நடந்திருக்கு. அதுவும் எல்லா அதை கவர்னர் மாளிகையில
இல்ல, இதுல இன்னொரு விஷயம், அந்த ஞானசேகரன்றவனுக்கு மூணு மனைவி இருக்காங்க. அந்த பகுதியில போயிட்டு விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னாக்க, இவனுக்கு தான் ஏற்கனவே மூணு மனைவி இருக்காங்களே, இதுல வேற இன்னும் கேடு கெட்டு போயிட்டு இவனுக்கு இன்னொரு பொண்ணு கேக்குதான்ற மாதிரி அந்த மக்களுடைய கருத்தா இருக்கு.
அதாவது வந்து திமுகவுல ஒருத்தன் இருக்கணும்னா அவன் ஒண்ணு வந்து ரவுடியா இருக்கணும், குண்டு வைக்கிறவனா இருக்கணும், இல்லைன்னா கற்பழிப்பு குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா மூணு நாலு பொண்டாட்டி கட்டணவனா இருக்கணும். கரெக்டு தானே? தலைவர் எவ்வழியோ அவ்வழி தொண்டர்கள். கருணாநிதிக்கு மூணு பொண்டாட்டினா தொண்டனுக்கு அதே மாதிரி இருக்கல, தப்பு இல்லைல்ல.
தப்பு இல்லைல்ல. ஒருவனுக்கு ஒருத்தனி வாழ்றது நம்ம சமுதாயம். நம்ம இந்திய இந்திய கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே அதை உடங்கி அதை அதை ஒட்டி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க அப்படி இல்லைல்ல. மூணு நாலு பொண்டாட்டி இதெல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் கேவலமான பொழைப்பு சார். தலைவன் எவ்வளியோ தொண்டன் வழி. அதை அதுக்கு மேல நான் அதை சொல்ற விரும்பல. மூணு பொண்டாட்டி வச்சிருக்க நாய், இவனை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது இவன் வந்து சாதாரண ஆள் இல்லை சார். ஒரு சின்ன தகவல் மட்டும் உங்களுக்கு இன்றைக்கு நான் அதை உங்களுக்கு சொல்றேன். இதை அதாவது வந்து இவனை பத்தி ரெண்டு ரெண்டு தகவல் மட்டும் சொல்றேன் சார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே சோத்துப்பாக்கத்தை சேர்ந்த தொழிலதிபர் முத்துக்குமார், அறுபது வயசு, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். அந்த தொழிலதிபரை வந்து இந்த ஞானசே, இந்த ரவுடி பைய, இந்த கேடி பைய, இவன் இவன் கூட சேர்ந்து இவனுடைய தம்பி தம்பி அண்ணனா ஒருத்தன், மூணு பெண்கள், மொத்தத்துல பத்து பேர் சேர்ந்து கடத்திருக்காங்க. அந்த நேரத்திலேயே வந்து துப்பாக்கி, கத்தி, அப்புறம் வந்து சொகுசு காரெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. எப்போ பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சம்பவத்தை செய்துட்டாங்க. இந்த நாய்க்கு மேல திருவான்மியூர், சாஸ்திரி நகர், நந்தம்பாக்கம் இந்த மா இந்த காவல் நிலையங்கள் எல்லாம் வழக்கு இருக்கு. என்ன மாதிரியான வழக்குகள் பார்த்தீங்களா கேட்டீங்கன்னா, திருட்டு, வழிப்பறி, அப்புறம் கற்பழிப்பு. எப்படி இவன் இவன் ஒரு ரவுடி. இவனை அப்ப இவ்வளவு தகுதிகள் இருந்தா ஒரு ரவுடி, இந்த திமுகவில் ஒருத்தர் நிர்வாகத்துல பொறுப்புல இருக்கணும்னா இவ்வளவு தகுதிகள் இருக்கணும். சேகர் பாபு மாதிரி நீங்க ரவுடித்தனம், சண்டித்தனம் இதெல்லாம் பண்ணிட்டு தெரிஞ்சீங்கன்னா நீங்க வந்து அமைச்சராயிரலாம், பெரிய அமைச்சராயிரலாம். இவ்வளவுதான் சார் விஷயம். இந்த அதனால இவங்களுக்கு வந்து மூணு பொண்டாட்டி, அப்புறம் மூணு மாடியில வீடு, ஆடி காரு. ஆடி காரு யாருக்கு காரு சார்? இந்த பெண்ணை வந்து சீரழிச்ச இடத்துல வந்து ஆடி காரை வச்சிருக்காங்க. அந்த ஆடி காரில் தான் இரு, அதுக்கு ஆடி காரை மையப்படி தான் ஓடுது. ஆடி காரு இன்னொரு சாரு. அந்த ஆடி காரு யாருக்கு, அந்த சாரு யாரு? இதை கூட இது வரைக்கும் போலீஸ்காரங்க கண்டுபிடிக்கல. எந்த அமைச்சரும் இதை பத்தி பேசல. அந்த
இல்ல, இந்த ஆடி கார் சாரு யாரு அப்படின்றத இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட கேள்வியை எழுப்பும் போது அவரு மழுப்புற மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
அதான் சார், இவங்கெல்லாம் வந்து பிள்ளைகளை பெற்றிருந்தா தெரியும். இவங்கெல்லாம் மக்களை, அதை பெண் குழந்தைகளை பெற்றிருந்தா அந்த வலியை இவங்களால உணர முடியும். அந்த அப்படி கூட உணர மாட்டாங்க சார். இவங்கெல்லாம் அதை தொடச்சிட்டு போயிடுவாங்க சார். அப்படிப்பட்ட ஆளாதான் இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா, காலையிலேருந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, காலையில ஒரு பதிவில் நான் இதை தான் சொல்லியிருந்தேன். இங்கே வந்து இதில் பிரதமர் நரேந்திர மோடி வரைக்கும் இதில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இதுக்காக இந்த சம்பவத்தை காரணமாக காட்டி ஆட்சியை கலைக்கக்கூடிய அளவுல எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆட்சியை கலைக்கவும் மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க அதை ஒரு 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 கொள்கையாகவே வச்சிருக்காங்க. ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்த அரசாங்கத்தை ஜனநாயக முறைப்படி தான் வீழ்த்தணும். அந்த ஆட்சியை க இந்திரா காந்தி மாதிரி நம்ம கலைக்கிறது தப்பு, அது வந்து சரியில்லை அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அதனால அவங்க அதுல இருந்து வரப்போறது இல்லை. கவர்னரை பார்த்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இன்னைக்கு இது சம்பந்தமான கோரிக்கை மனு எல்லாம் கொடுப்பாரு. கொடுத்தா கூட அது வந்து உள்துறை அமைச்சர்கிட்ட போகும். அவராலையும் இதுக்கு மேல இதுல எதுவுமே செய்ய முடியாது. அதே சமயத்துல வந்து இந்த விஷயத்த உடனடியாக சுட சுட நேரே எடுத்துட்டு போய் அண்ணாமலை வந்து நேரே தேசிய மகளிர் ஆணையத்துக்கு வந்து இந்த இதை இதை கடிதம் எழுதி உடனே கொடுத்தாரு.
தேசிய மகளிர் ஆணையம் எல்லாம் முன் வந்திருக்காங்க.
அவங்க உடனே களத்துல இறங்குனாங்க. இறங்கி இந்த வழக்கை வந்து இந்தந்த சட்டப்படி நீங்க பண்ணணும், இந்தந்த மாதிரி இதை எப்படி நீங்க போலீஸ்காரங்க வந்து எஃப்ஐஆர்னு சொல்லக்கூடிய முதல் தகவல் அறிக்கையை எப்படி வெளியிட்டீங்க, அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, இப்படி வந்து அவங்க களத்துல உடனடியாக ஆக்டிவா அவங்க இறங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் பண்ண முடியும். அப்ப இதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன அனுப்பி பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சென்னை நீதியரசர்கள் வந்து சென்னை, ஏன்னா இது சென்னையில தான் நடந்திருக்கு, தமிழகத்துல நடந்திருக்கு, அதே சென்னையில தான் சென்னை ஹைகோர்ட்டும் இருக்கு. அங்க உள்ள நீதியரசர்கள் வந்து யாராவது தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்தாங்கன்னா இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். வழக்கை எடுக்க வேண்டியதில்லை, அதை சிபிஐக்கு மாத்தி விடணும். ஏன்னா சிபிஐ விசாரணை பண்ணா மட்டும்தான் இதுல இருக்கக்கூடிய அந்த எந்த சாரை மறைக்கிறாங்களோ அந்த சாரை வெளியே கொண்டு வர முடியும். குறை இந்த மாதிரி நிறைய உண்மைகள் வெளியே வரும். இதுக்கு பிறகு இது நடக்காம இருக்கும். முக்கியமா இதுல ஒரு விஷயத்தை நீங்க யோசிக்கணும். இது முதல் சம்பவமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த பத்தொன்பது வயது மாணவி மட்டும்தான் அந்த இதை மாதிரி பாதிப்புக்குள்ளாயிருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? இதை மாதிரி எத்தனை வருஷமா நடந்துன்னு தெரியாதுல்ல சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே அயோக்கி இதே மாதிரியான ஒரு சம்பவத்தை செய்திருக்காங்களா சார்? அப்படின்னா அவனுங்களுடைய அந்த ஹிஸ்டரி வரலாறு எப்படி இருக்கு? இந்த பல்கலைக்கழக வளாகத்துல இதே மாதிரி எத்தனை இளம் பெண்களை வந்து மாணவிகளை வந்து நாசம் பண்ணியிருக்கும் இந்த கும்பல். அவ யாருக்கெல்லாம் விருந்து படைச்சிருப்பாங்க? அப்படி அதுல ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குல்ல, அதுக்கு பின்புலத்துல நிறைய இதை இதை பயன்படுத்தின நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்கல்ல. அதெல்லாம் துணிஞ்சு இந்த மாணவி வெளியே வந்தது பெரிய விஷயம். ஒரு சல்யூட் அடிக்கணும், மிகப்பெரிய விஷயம். அவங்க வந்து இந்த அளவுக்கு வாழ்க்கை இந்த இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை, துணிஞ்சு வெளியே வந்துரும்னு சொல்லிட்டு வந்தது மிகப்பெரிய விஷயம் உண்மையிலே. அதான் இன்னொரு விஷயம் சொல்றேன்,
இல்லை, இங்க ஆளும் கட்சியினர்கிட்ட எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் இது என்ன பொள்ளாச்சி சம்பவத்தோட பெரிய சம்பவமா அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொல்றாங்கல்ல.
அதனாலதான் சொல்றேன், இது வந்து தயாநிதி மாறனுக்கு மகளுக்கு இது நடந்திருந்தா பெரிய சம்பவமாயிரும். மற்றபடி இல்லைன்னா இது சின்ன சம்பவம் தான் சார். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கொள்ளையடிக்கிறது இது மட்டும் தானே சார். இது இப்போ சப்ப கட்டு கட்டுறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. வேற இவங்க என்னத்தை சொல்லுவாங்க? இதே தான் சொல்லுவாங்க. பொள்ளாச்சி சப் பொள்ளாச்சி சம்பவம் சரி பெருசா சின்னதாங்கிறது முக்கியம் இல்லை. இந்த சம்பவம் சரியா தப்பா, இதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அதானே. முத வந்து மர்ம நபர்கள் உருட்டுனாங்க, ரெண்டாவது அவன் தப்பி போயிட்டான்னு சொன்னாங்க, அப்புறம் மாவு கட்டு போட்டிருக்குன்னு சொன்னாங்க, தப்பி போட்ட போனவன் மாவு கட்டு போட்டிருக்குன்னு சொன்னாங்க. இதெல்லாம் என்ன நாடகம் இது? இதுக்கு மேல ஒருத்தன் உண்டு மணி கேட்டா ஒரு சிட்டி கமிஷனரே வந்து நின்று சொல்றாரு, இவங்க ஒரே ஒரு குற்றவாளி தான், விசாரணை நடத்தி முடிச்சு விட்டாரா? இல்ல முடிச்சு விட்டாரா? எல்லாம் முடிச்சுட்டாரா? இது அந்த மா பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கிறதே கேட்காம இவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் அளந்து விட்டுட்டு இருக்காங்க. அவர் அங்க இருந்து ஒண்ணு சொல்றாரு, இங்க மகளிர் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் விசாரணை நடத்துனவங்க இவங்க வேற விதமா சொல்றாங்க. அப்ப இதுல எத்தனை பேர் இன்னும் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியணும்ல. இது மாதிரி இன்னும் எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு அதே பல்கலைக்கழக வளாகத்துல, இதெல்லாம் தெரிய வேண்டாமா? திடீர்னு எப்படி சார் ஐம்பதுக்கு மேற்பட்ட சிவி சிசிடிவி கேமரா செயலிழந்து போச்சுது? அதெல்லாம் அதெல்லாம் விசாரணை நடத்த வேண்டாமா? அதுக்குள்ள இப்ப ஏதோ பெரிய புதையல் இருக்குல்ல, இதெல்லாம் தெரியணும்ல. இப்போ இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை தான் ஒரே ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால இப்ப அந்த ஒரு வள அதாவது பெண் வழக்கறிஞர், ஒரு பெண்ணினுடைய வலி பெண்ணுக்கு தானே தெரியும். அதுல வரலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண் வழக்கறிஞர் இது சம்பந்தமாக இதுல வந்து முரண்பட்ட தகவல்கள் எல்லாம் வெளியே வருது. இதை சென்னை நீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து ஹைகோர்ட் நீ தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும், உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வலியுறுத்தி ஒரு இதை கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்து வக்கீல் ஜெயபிரகாஷ் அது வந்து இன்னைக்கு காலையில நேரே வந்து நீதிபதிகள்கிட்ட நேரடியாகவே இதை முறையிட்டாரு. அப்படி முத முறையிட்டதன் பயனாக நீதியரசர்கள் சுப்பிரமணியம் அப்புறம் லட்சுமி நாராயணன் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த அமர்வு வந்து தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்டது தொடர்பான வழக்கை வந்து சென்னை நீதியரசர்கள் தானாக முன் வந்து இதை எடுத்திருக்காங்க. இதை விசாரணை இதை விசாரணைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நோட்டீஸ் அனுப்பி அனுப்ப சொல்லிட்டாங்க. யாருக்கெல்லாம் உள்துறை செயலாளர் அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு உள்துறை செயலாளர், அப்புறம் டி டிஜிபி, போலீஸ் டிஜிபி, அப்புறம் மாநகர காவல் போலீஸ் கமிஷனரு, அப்புறம் வந்து அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர், அப்புறம் வந்து அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர், அப்புறம் வந்து கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் இன்ஸ்பெக்டர், இவ்வளவு பேருக்கும் வந்து இந்த நோட்டீஸ் உடனடியாக இம்மிடியட்டா நோட்டீஸ் அனுப்ப சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது சம்பந்தமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் கொடுத்து குறித்து விரிவான அறிக்கையை கோர்ட்ல உடனே தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனாம் தேதி டெட்லைன்ங்கிறது எனக்கு தெரியாது, இது வரைக்கும் கிடைச்ச தகவல் படி இது இவ்வளவு காரியத்தை பண்ணியிருக்காங்க. அந்த நீதி அரசர்களுக்கு சிறந்தாழ்ந்த நன்றியை நம்ம சமர்ப்பிப்போம். இதுக்கு மட்டும்தான் தீர்வு, இவங்களால மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற அந்த ஆட்சியாளர்களால கொடுக்க முடியாது. சட்டம் அப்படிதான் இருக்கு. இவங்க இதை வந்து சிபிஐ விசாரணை கொண்டு வந்து அதுலேயும் சில கிடுக்கு இப்படி இதை போட்டு கொஞ்சம் டைட் பண்ணி செய்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவிலும் வந்து அந்த உண்மையான குற்றவாளிகளை மறைக்கணுங்கிறது தான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கமா இருந்துச்சு. அதனாலதான் அதுல திமுக காரன் தானே இருக்கான் உள்ள, ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல, உத வசந்தம் கார்த்திகேயன், அப்புறம் வந்து உதயசூரியன், கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர், கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர், ரெண்டு பேருமே திமுக எம்எல்ஏக்கள். அப்ப அவங்கள நீங்க காப்பாத்தணும்ல. கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சறது இவங்க தானே சார். இவங்க தான் பாட்டே முப்பாட்ட காலத்துல இருந்து காய்ச்சிட்டு இருக்காரு உதயசூரியன். அப்ப இதெல்லாம் வந்து வெளியே வந்துடும்ல, அப்ப வெளியே வராம காப்பாத்தணும். அதுக்காக வேண்டி சிபிஐ வேண்டாம், சிபிசிஐடின்னு சொல்லி உருட்டுனாங்க. கடைசியில கோர்ட்டு தான் தலையிட்டு அந்த இதுக்கு வந்து ஒரு முடிவு பண்ணி இப்ப அது சிபிஐ விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த சிபிஐ சீக்கிரம் விசாரணை நடத்தி அதுல உள்ள உண்மைகள் எல்லாம் வெளியே கொண்டு வந்தாங்கன்னா அது ஒரு சிறப்பான காரியமா இருக்கும். அதே மாதிரி இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நீதி அரசர்களை, நீதிமன்றத்தை தவிர வேற வழியே கிடையாது. அவங்க கொஞ்சம் சீக்கிரமா முன்னெடுத்துட்டாங்க, தானாக முன் வந்து வழக்கை எடுத்துட்டாங்க. சிபிஐ விசாரணைக்கும் சீக்கிரமா உத்தரவிட்டு சிபிஐக்கும் சில உத்தரவுகளை போட்டு சீக்கிரமா இதனுடைய முடிவை கொண்டு வரணும். இந்த விசாரணை சீக்கிரமா முடிக்கணும், அந்த மாணவிக்கு சீக்கிரமா நீதி கிடைக்கிற மாதிரி ஒரு இதை செய்வாங்கன்னு என்னுடைய நம்பிக்கை இருக்கு. இந்த வழக்கில் அது ஒரு மிக முக்கியமான திருப்பமா நான் பாக்குறேன். நிச்சயமா கொஞ்சம் நீதி கிடைக்கும்னு நம்பலாம். மற்றபடி இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினால யாருக்குமே நீதி கிடைக்காது. அதாவது காப்பா குற்றவாளிகள் காப்பாற்றப்படுவாங்க, குற்றவாளிகளை பாதுகாப்பாங்க. அது வந்து கிறிஸ்டினா இருந்தாலும் சரி தான், முஸ்லீமா இருந்தாலும் சரி தான், அதை பத்தியெல்லாம் இவங்களுக்கு கவலையே கிடையாது. பாதிக்கப்பட்டவன் எவனா இருந்தாலும் பாது கண்டுக்க மாட்டாங்க. இதைத்தான் இவங்க செய்வாங்க சார்.